கோபி மதியமாக பாக்கியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டு சாப்பாடு ஏதாவது இருக்குமான்னு கேட்க உடனே பாக்கியாவும் உட்காருங்க நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்னு அவங்கள உட்கார வச்சு சாப்பாடு எல்லாம் பரிமாறிட்டு இருக்க. அப்போ கோபியோ, பாக்கியா நீ சாப்பிட்டியா? இல்லை இன்னும் நான் சாப்பிடல, கொஞ்ச நேரத்தில் நான் சாப்பிட்றேன்னு சொல்ல. ஆனால் கோபி நீயும் உட்கார, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்லாம். பாக்கியாவோ இல்லை வேண்டாம் வேண்டாம் நான் அப்புறமா செல்வி கூட சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன். ஆனால் செல்வியோ அக்கா ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டா வர்ற கஸ்டமர்ஸை யாருக்கா பார்க்கறது, நீ இப்போ உட்காந்து சாப்பிடு நான் அதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்க்கா. இல்லை செல்வி நீ வேணா உட்காந்து சாப்பிட்றியா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். அக்கா நீ காலையிலேயே சரியா சாப்பிடல, முதல்ல சாப்பிடுன்னு சொல்றாங்க. உடனே கோபியும் ஏன் பாக்கியா என் கூட உட்காந்து சாப்பிட மாட்டியா? வேணாண்ணா இதுக்கப்புறமா இங்க வந்து சாப்பிட மாட்டேன்னு சொன்னா நீ என் கூட உட்காந்து கடைசியா சாப்பிடுவியான்னு கேட்க பாக்கியாவோ சேச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்க உட்காருங்க நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு செல்வி எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வான்னு கோபி கூடயே உட்காந்து அவங்க சாப்பிட ஆரம்பிக்க கோபியும் ரொம்ப thanks பாக்கியா, நீ கடைசி வரைக்கும் நான் செஞ்ச தப்புகள் எதையுமே மன்னிக்காம என்னை வெறுத்து ஒதுக்கிடுவேன்னு நினைச்சேன். ஆனா இப்போ நீ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நீ என்னை கொஞ்சம் கொஞ்சமா மன்னிக்க ஆரம்பிச்சிட்டன்றதை என்னால உணர முடியுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருமையோட பேசிக்கிட்டு இருக்கா. ஆனா பாக்கியாவோ இங்க பாருங்க, தேவையில்லாத பழைய விஷயங்களை பத்தி பேசுறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது. நான் இதை உங்ககிட்ட ஆஷாவே சொல்றேன், நீங்க நினைச்சாலும் பரவாயில்ல, இதுக்கப்புறமா நமக்குள்ள நடந்து முடிஞ்ச விஷயங்கள் எதையுமே நீங்க பேசாம இருக்காதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். இது நான் பிஸ்னஸ் பண்ற இடம், நீங்க ஒரு கஸ்டமர் மாதிரி இங்க வந்திருக்கீங்க, அதனால ஒரு கஸ்டமர் மாதிரியே இங்க இருந்து கிளம்பி போறது நல்லதுன்னு சொல்லிட்டு அப்படியே கோபியோட முகத்திலேயே அடிக்கிற மாதிரி பேச கோபியும் இதனால சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஃபுல்லா சைலண்டாவே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனாலும் கோபி பாக்கிய கிட்ட மறுபடியுமே பாக்கியா என்னை மன்னிச்சிரு, ஏன்னா அம்மா நிறைய நேரத்துல உங்ககிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசி பிரச்சனை பண்றாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நீ அவங்க பேசுறது எதையுமே மனசுல வச்சுக்காத, அவங்க வயசானவங்கல்ல, அதனாலதான் உன் மேல அதிக அக்கறை காட்டுறதா நினைச்சிட்டு உனக்கு அதை தொந்தரவாவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல. ஆனா பாக்கியா எனக்கு அத்தையை பத்தி உங்களை விட நல்லாவே தெரியும், அவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்றதையும் என்னால புரிஞ்சுக்க முடியுது. அதனால இந்த விஷயத்தை பத்தி நீங்க எனக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்கு பதிலா போய் அத்தை கிட்ட அட்வைஸ் கொடுங்க. ஏன்னா நான் தான் அவங்கள நிறையவே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன், அது எனக்கு பிடிக்கலனாலும் அதை நான் பண்ணி தான் ஆக வேண்டியதா இருக்கு. அதனால நீங்க இந்த நேரத்துல எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கணுன்ற அவசியம் கிடையாது, உங்க அம்மாவுக்கு சப்போர்ட்டிவா இருங்கன்னு சொல்லிட்டு அதுலயுமே கோபியும் நோஸ் கட் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இதனால கோபியும் இந்த பாக்கிய கிட்ட நம்மளால எதுவுமே சொல்லவும் முடியல பேசவும் முடியல, இவ வேற ரூட்ல போக ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு அமைதியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ நைட்டு தான் வருவாங்கன்னு எதிர்பார்த்த கவுன்சிலரும் கவுன்சிலரோட ஆளுங்களும் அங்க மதியமே வந்துட்டு எங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அதிகாரத்தோட உட்காந்துருக்காங்க. அப்போ இதை பார்த்த கோபியும் என்ன இவங்களோட பாடி லாங்குவேஜே சரியில்லையே, ஏதோ பிரச்சனை பண்ற ரவுடிங்க மாதிரியே தெரியுறாங்கன்னு சொல்லிட்டு பாக்கியா இவங்க கஸ்டமர்ஸ் மாதிரி தெரியலையே, ஏதாவது பிரச்சனை பண்ண வந்திருக்காங்களா, ஏற்கனவே இவங்க மூலியமா இங்க ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கான்னு சொல்லிட்டு கரெக்டா கேட்க. ஆனா பாக்கியாவும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்னோட ரெஸ்டாரண்ட் விஷயத்த நான் பாத்துக்கிறேன், நீங்க முதல்ல சாப்பிட்டுட்டு கிளம்புங்கன்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த ஆளுங்க கிட்ட வந்துட்டு சாப்பாடு எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு சார், ரெண்டு பேருக்கு தான் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு இருக்கு.
அதுவுமே உங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி பத்தாது, அதனால நீங்கள் வேற எதையாவது கடையை பார்க்குறீங்களா? ஏன்னா இப்போ எதையுமே சமைக்க முடியாது, நாங்கள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வச்சுட்டோம் சொல்ல. உடனே கவுன்சிலரும் என்னம்மா நாங்கள் எப்போ வந்தாலும் சாப்பாடு இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு எங்களை விரட்டுறதுலேயே குறியா இருக்க, ஒரு 4 ஆளுங்களுக்கு உங்களால் சமைக்க முடியாது, அப்புறம் என்ன ஹோட்டலை நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க? பொம்பளைங்களா சேர்ந்து ஹோட்டலை நடத்துறீங்களே, ஏதோ ஒரு வீட்டு சாப்பாடு சாப்பிட வரோன்னு எவ்வளோ ஆசையில் வந்தோம், கடைசியாக பார்த்தா சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு எங்களை விரட்ட பார்க்குறியே, போ போ போய் சாப்பாடை செஞ்சு எடுத்துகிட்டு வா, நாங்கள் அரை மணி நேரம் ஆனாலும் வெயிட் பண்ணி தான் சாப்பிட்டுட்டு போவோம், ஏன்னா எங்களுக்கு வேறு எந்த வேலையும் கிடையாது, இப்போ சாப்பிட்றது தான் எங்களோட வேலை, போய் சாப்பாடு நல்லா செஞ்சு எடுத்துகிட்டு வா, முக்கியமாக முட்டை ஆம்லேட் இருக்கணும், அதையும் நல்லா பெருசாக போட்டு எடுத்துகிட்டு வான்னு சொல்லிட்டு, டேய் வேணா இந்த அம்மாவுக்கு நீங்கள் முட்டை வாங்கி தரீங்களா? ஏன்னா நேற்று மாதிரி இந்த அம்மா முட்டை இல்லை அது இல்லை இது இல்லைன்னு நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ண போகுது, இந்த அம்மா கிட்ட ஒரே தொல்லையாக போச்சு, போங்கடா போங்க போய் நம்ம செலவுலேயே முட்டையை வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறமா இந்த அம்மா போட்டு நமக்கு தரும்னு சொல்லிட்டு ஒரு ஆளை முட்டை வாங்குறதுக்காக அனுப்பி வைக்க, இதை பார்த்துட்டு ஷாக்கான கோபியும் பாக்கியா கிட்ட வந்து, பாக்கியா இது வெஜ் ரெஸ்டாரண்ட் தானே சொன்னேன், இங்கே முட்டைலாம் நீ சமைக்க மாட்டல்ல, அப்புறம் என்ன இவங்க உங்ககிட்ட வேற மாதிரி பேசிட்டு இருக்காங்கன்னு கேட்க பாக்கியாவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க போய் சாப்பிடுங்க, இந்த விஷயத்தை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லிட்டு, சார் இதுக்கப்புறமா இங்கெல்லாம் முட்டை சமைச்சு தர முடியாது, அதே சமயம் சாப்பாடும் இதுக்கப்புறமா எங்களால் செய்ய முடியாது, நைட்டு டிஃபன் தான் இருக்கும், அதையும் நாங்கள் இதுக்கப்புறமா தான் செய்யணும், அதனால நீங்கள் இப்போ போயிட்டு அப்புறமா வாங்க, அதுவும் நேற்று மாதிரி லேட்டாக வராமல் கொஞ்சம் சீக்கிரமாக வந்தால் தான் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக பேச ஆரம்பிக்க, இதை பார்த்துட்டு கவுன்சிலரும் கோவத்தோட, என்ன நான் தான் யாருன்னு உனக்கு நேத்தே காட்டினல்ல, நான் மறுபடியும் காட்ட வேண்டிய அவசியம் வராதுன்னு நினச்சி வந்தேன், நீ என்ன என்னை காட்ட வச்சிருவா போலயே, தேவையில்லாம ஓவரா பேசாம நான் சொன்ன மாதிரி சமைச்சு இப்ப சாப்பாடு எடுத்துட்டு வர, அப்படி இல்ல பிரச்சனை வேற மாதிரி போகும், டேய் முட்டை சமைக்க மாட்டாங்களாம் போ போய் சிக்கன் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க அடியாள் கிட்ட சிக்கனை வேற வாங்க சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஷாக்கான கோபியும் இவங்க பிரச்சனை தான் பண்றாங்கன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு, இங்க பாருங்க சார், இது லேடிஸா நடத்துற ரெஸ்டாரண்ட், இங்க வந்து தேவையில்லாத பிரச்சனை பண்ணாதீங்க, இது வெஜ் ரெஸ்டாரண்ட்னு அவங்க ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டாங்க, அது புரியாம என்னமோ முட்டை சிக்கன் சொல்லிட்டு வாங்க ஆட்கள் எல்லாம் அனுப்புறீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரி கிடையாது, ஒழுங்கா இங்க இருந்து பிரச்சனை பண்ணாம கிளம்பிருங்க, அப்படி இல்லைன்னா நான் போலீஸை கூப்பிட வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த கவுன்சிலரும் என்ன ஆளை கூட்டிட்டு வந்து என்ன மிரட்ட ஆரம்பிக்கிறியா, நேத்து பண்ண வேலை எல்லாத்தையும் இவங்கிட்ட சொல்லிட்ட போலயே, இவன் யாரு உனக்கு அடியாள் மாதிரியான்னு சொல்லிட்டு கேட்க கோபியும் பாக்கியா நேத்து இவங்க தான் உனக்கு பிரச்சனை பண்ணாங்களா, அதனாலதான் நீ வீட்டுக்கு லேட்டா வந்தியா, உண்மையை சொல்லு, எதுவா இருந்தாலும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் அதை தீர்த்து வைக்கிறேன்னு சொல்ல. ஆனா இதை கேட்ட அந்த கவுன்சிலரோட அடியாட்களும் ஆ சொல்லுமா சொல்லு, நாங்க தான் ரவுடித்தனம் இங்க பண்ணிட்டு இருக்கோம், எங்களை விரட்டுறதுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு அந்த ஆள் காலில் போய் விழு, அவன் கண்டிப்பா உதவி செய்ய முயற்சி பண்ணுவான், ஆனா என்ன அவனை என்ன பண்ணணும் எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு கோபிய என்ன வேணாலும் பண்ண தயங்க மாட்டோம்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட மிரட்ட ஆரம்பிக்க, இதை புரிஞ்சுக்கிட்ட பாக்கியாவும் கோபத்தோட கோபி கிட்ட, இங்க பாருங்க நீங்க இங்க வந்தீங்க சாப்பிட்டீங்க கிளம்புறீங்க அவ்வளவுதான், இதுக்கு மேல என்னோட ஹோட்டல் பிரச்சனையில நீங்க தலையிடாம இருக்காதான் நல்லது, எனக்கு எந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணும்னு நல்லா தெரியும், அதனால தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்புறீங்களான்னு சொல்லிட்டு கோபியை திட்டி அங்கிருந்து அனுப்பி வைக்க இதை பார்த்த கவுன்சிலரும் பரவாயில்லையே, அந்த ஆளை என்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக என்னெல்லாம் பண்ற, சரி இவ்வளோ புத்திசாலியா இருக்கிற நீ நான் இப்போ சொல்றதை கேட்டுதானே ஆகணும். ஓ நான் சொன்ன மாதிரி சாப்பாடு சமைச்சு எடுத்துட்டு வா, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, எனக்கு சாப்பிட்டுட்டு ஒரு மீட்டிங்க்கு போகணும்னு சொல்லிட்டு சொல்ல. ஆனால் பாக்கியாவும் இங்கே பாருங்க, நான் ஹோட்டல் பிஸ்னஸ் நடத்துறதுக்காக வந்தேன், உங்களுக்கு ஒன்றும் சமைச்சு கொட்டுறதுக்காக வரல. உங்களுக்கு ஒரு வேளை சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா சாப்பாடு இருக்கிற நேரமாக பார்த்து வாங்க, காசை கொடுத்து சாப்பிட்டுட்டு போங்க. ஆனால் இப்படி தேவையில்லாமல் இந்த மாதிரி பிரச்சனைகளை பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இங்கே வரவே வராதீங்க. உங்களுக்கெல்லாம் உழைச்சி சாப்பிடணும்னு தோணாது, கஷ்டப்பட்டு நாங்களே உழைச்சி சாப்பிடணும்னு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் அதையும் பிடுங்கித்தீங்க, இப்படி ஆசைப்படுறீங்களே, சி நீங்களாம் மனுஷங்களா, ஒழுங்கு மரியாதையா இங்கேருந்து கிளம்பி போறீங்களா, இல்லைன்னா நான் போலீஸ்க்கு கால் பண்ணட்டுமா? செல்வி அந்த ஃபோன் எடுத்துட்டு வா, இவங்களெல்லாம் போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தாதான் இவங்கெல்லாம் திருந்துவாங்க. உடனே கவுன்சிலரோட அடியாளுமே என்னம்மா என்ன எங்களையே போலீஸ்ல மாட்டி கொடுப்பேன்னு பிளாக்மெயில் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்க, நாங்க யாருன்றதை மறந்துட்டியா? அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னா இங்க இந்த ஹோட்டலையே நாங்க காலி பண்ணிடுவோம். ஏன் நீ இப்ப சொல்லிட்டு இருக்கிய அந்த போலீஸ்காரங்க கூட அண்ணன் சொல்ற பேச்சை தான் கேட்பாங்க, உன்னையே இந்த ஹோட்டலை விட்டு அடிச்சு துரத்த கூட அவங்க தயங்க மாட்டாங்க. அண்ணா என்னென்ன சொல்ற, பேசாம இந்த பொம்பளையே இங்க இருந்து துரத்திடுவோமான்னு கேட்க, ஆனா கவுன்சிலரோ பாக்கியா பேசுறதுல இம்ப்ரெஸ் ஆன மாதிரி அந்த அடியாட்கள் கிட்ட வேண்டாண்டா வேண்டாம், இவ சொல்றது கரெக்டு தான், நம்ம உழைச்சு சாப்பிடலாம், இதுக்கப்புறமா இந்த ஹோட்டல்ல இந்த மாதிரி பிரச்சனைலாம் நம்ம பண்ண வேண்டாம், வாங்க முதல்ல நம்ம இங்கேருந்து போகலாம், அப்புறமா நம்ம பார்த்துக்கலான்னு உடனடியாக அங்கேருந்து கிளம்ப. இதை பார்த்துட்டு செல்வியும் அக்கா என்னக்கா ஏதோ போலீஸ்க்கு பயந்து கிளம்புற மாதிரி கிளம்புறாங்க, என்னால் இதை நம்பவே முடியலையேக்கா, நான் ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணுவாங்கன்னு நினைச்சேன், அவங்க எப்படிக்கா இப்படி போனாங்கன்னு கேட்க பாக்கியாவும் அதான் செல்வி எனக்கும் புரியல, இவங்க இப்படி பேசிட்டு போவாங்கன்னு நான் கூட எதிர்பார்க்கல, எனக்கு என்னமோ இந்த பிரச்சனை இன்னும் பெருசாக தான் வாய்ப்பு இருக்குன்னு தோணுது, ஏன்னா இவங்களை பார்த்தா இந்த விஷயத்தை இவ்வளோ சாதாரணமா விட்டுட்டு போற ஆளுங்க மாதிரி தெரியல, அது மட்டும் இல்லாம அந்த ஆள் பார்த்துட்டு போற பார்வையை பார்த்தியா ஏதோ தப்பா தோணுது, அதனால நம்ம எதுக்கும் ஜாக்கிரதையா தான் இருக்கணும், நீ சீக்கிரமா இன்னைக்கு நம்ம கடையை மூடுறதுக்கான ஏற்பாடை பண்ணு, நம்ம சீக்கிரமாவே 8-9 மணிக்கெல்லாம் கடையை மூடிட்டு வீட்டுக்கு போயிடலான்னு சொல்ல செல்வியும் அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடு எல்லாத்தையுமே கம்மியா சமைச்சு வைக்க பாக்கியாவும் அவங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்க. ஆனா கவுன்சிலரோட ஆளுங்களோ கவுன்சிலர் கிட்ட என்னன்னா என்ன அந்த அம்மா பேசின பேச்சுக்கு நீ நம்ம பவரை காட்டுவான்னு நினைச்ச, ஆனா என்னன்னா நீ இப்படி எங்க எல்லாரோட வாயையுமே அடைச்சு அங்கிருந்து கூட்டிட்டு வந்துட்ட, ஏன்னா அந்த அம்மா போலீஸ்னு சொன்னதுனால நீ வேண்டாம் இப்ப எதுக்கு பிரச்சனை நினைச்சிட்டியானே, நீ ஒருவேளை உனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா சொல்லுன, நாங்க பாத்துக்கிறோம், உன்னோட பேரே வராம அந்த அம்மாவோட கதையை எப்படி முடிக்கணும்னு எங்களுக்கு தெரியும்னு சொல்ல. ஆனா கவுன்சிலரோ இல்லடா அவளை நான் வேற மாதிரி கவனிக்கணும்னு நினைக்கிறேன், ஏன்னா என்கிட்ட யாருமே இவ்வளோ தென்னாவட்டோடையும் திமுரோடையும் பேசுனது கிடையாது, இதுக்கோ நான் கவுன்சிலரு, என்னால் என்ன பண்ண முடியும்னு அவளுக்கு நல்லா நான் புரிய வச்சதுக்கு அப்புறமா தான் இவ இப்படி பேசுறா, அதனால தான் நான் மிரட்டுறதுக்கு முன்னாடியே அவளா என் காலில் வந்து விழுற அளவுக்கு நான் பண்ணணும், அதுக்காக நான் இப்படி சில்லித்தனமாலாம் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது, அடுத்து பண்ணா பெருசாக தான் பண்ணணும், அதனால தான் என்ன பண்ணணும்னு ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன். நாளைக்கு அவ உண்மையாவே என்னால் என்ன பண்ண முடியுன்றதை பார்த்துட்டு என் காலில் வந்து விழுவா, அதுக்கப்புறமா நம்ம அந்த ஹோட்டலை அதிகாரத்தோட நிர்வாகம் பண்ணலாம்னு சொல்லிட்டு வேற ஒரு புது பிளானை போட்டு அவங்களோட அடியாட்கள் கிட்ட கவுன்சிலர் பேசிட்டு இருக்காங்க. அப்பனா கவுன்சிலர் பாக்கியாவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை பண்ண போறாங்கன்னு நமக்கு நல்லா தெரிய வருது. இதை பாக்கியா ஏற்கனவே கணிச்சிட்டாங்க. ஸோ இதுல இருந்து பாக்கியா எப்படிதான் தன்னையும் தன்னோட ஹோட்டலையும் காப்பாற்ற போறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ஈஸ்வரி வேற வீட்டுல மிகப்பெரிய பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ற விதமா அமிர்தாவுக்கும் ஜெனிவுக்கும் நடுவுல இப்ப ஒரு சின்ன பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எழிலுமே தெரியாதனமா இந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனா இது தெரியாத பாக்கியாவும் வீட்டுக்கு போயிட்டு அமிர்தா கிட்ட, என்ன அமிர்தா வேலையெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சா, எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சா, நான் வேற ஏதாவது உதவி பண்ணட்டுமா, மணி 9 தானே ஆகுது, நீ கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடு, நான் மீதி வேலையை பாத்துக்கிறேன்னு சொல்ல. ஆனா அமிர்தாவோ வேண்டாம் ஆண்டி நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்ப கரெக்டா அங்க ரொம்பவே கூலா வந்த ஜெனியும் உட்காந்து ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா பாக்கியாவோ, என்ன ஜெனி, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னல அமிர்தாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருன்னு, ஆனா அங்க பாரு அமிர்தாவே எல்லா வேலையும் பார்த்துட்டு எவ்வளவு டயர்டா இருக்கா, அவளுக்கு கொஞ்சம் உறுதுணையா இருக்கலாம்லன்னு சொல்ல. ஆனா ஜெனியும் இல்ல ஆண்டி இப்பதான் நான் எல்லா வேலையும் முடிச்சேன், அண்ட் ஆல்சோ எனக்குமே டயர்டா இருக்குன்னு தான் இப்பதான் உட்காந்து ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டா அங்க செழியன் வந்து, என்னம்மா என்ன எல்லா வேலையும் அமிர்தா மட்டும் தான் பண்றான்னு நீங்க மட்டும் இல்ல இங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே சொல்றாங்க. ஆனா ஜெனி பண்ணிக்கிட்டு இருக்க வேலை உங்க யாரு கண்ணுக்குமே தெரிய மாட்டேங்குது, எல்லாருமே ஜெனி சும்மா வெட்டியா தான் இங்க இருக்கான்னு சொல்லிட்டு குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு கரெக்டா அங்க எழில் வர்றதை பார்த்துட்டு எழில் கிட்ட சொல்ற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்க. இதை பார்த்துட்டு பாக்கியாவோ, டே நான் அப்படிலாம் எதுவும் சொல்லலடா, சும்மா அமிர்தாக்கு உதவி பண்ணன்னு மட்டும் தான் சொன்னேன், இதுல தப்பு ஒன்றும் இல்லையேன்னு சொல்ல. ஆனா செழியனும் இல்லம்மா தப்பு தான், ஜெனி ஏற்கனவே ரொம்பவே வேலை செஞ்சு டயர்டா இருக்கா, ஆனா நீங்க அவகிட்ட வேலையை செய்யாத மாதிரி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஜெனிக்காக சப்போர்ட் பண்ணி சண்டை போட்டுட்டு இருக்க. ஆனா ஜெனியோ, இங்க பாரு செலியா, எதுக்காக இந்த பிரச்சனையை பெருசாகிட்டு இருக்க, ஆன்ட்டி இப்பதானே ரெஸ்டாரண்ட்ல இருந்து வந்தாங்க, அவங்களுக்கு எப்படி நான் செஞ்ச வேலையை பத்தி தெரியும், அதனாலதான் அவங்க என்கிட்ட கேட்டாங்க, நானும் அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், அதனால நீ இந்த விஷயத்தை பெருசு பண்ணிக்கிட்டு இருக்காதுன்னு சொல்ல. ஆனா செழியனும் அந்த விஷயத்தை விடுற மாதிரியே தெரியல ஜெனி கிட்ட. இல்ல ஜெனி, இதுக்கப்புறமாவும் நம்ம இங்க இருக்கிறது சரியா இருக்காது, வா நம்ம உங்க வீட்டுக்கே கிளம்பி போயிடலாம், இங்க இருக்கிற வேலையை நம்ம இல்லாம நீ இல்லாம அந்த அமிர்தா எப்படி கூலா பாக்குறான் நம்மளும் பார்த்தலாம்னு சொல்லி சொல்ல. ஆனா அமிர்தாவோ, ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க, ஜெனி எனக்கு உதவி பண்ணலன்னு நான் சொல்லவே இல்லையேன்னு சொல்ல. ஆனா செழியனோ எழில் அப்படித்தானே சொல்றான், ஏன்னா அவனும் சரி இந்த வீட்டுல இருக்கவங்களும் சரி நீங்க மட்டும்தான் வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்களே தவிர இவளை வேலையே பார்க்கலன்னு குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால என் ஒய்ஃப் இந்த மாதிரி கெட்ட பேர்லாம் வாங்கிட்டு இருக்கதை பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது, நானும் ஜெனியும் இங்க இருந்து போயிட்டோம்னா உங்களுக்கு கண்டிப்பா சமைக்கிற வேலை கொஞ்சம் கம்மியாகும்ல, நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பீங்கல்ல, அதனாலதான் போறோம், ஜெனி வா நம்ம போகலான்னு சொல்லிட்டு அவங்களோட பெட்டி படுக்கை எல்லாத்தையுமே பேக் பண்ண கூப்பிட. ஆனா ஜெனியோ வரமாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அங்க வந்த ஈஸ்வரியும் செழியன் கோவத்தோட இருக்கிறத பார்த்துட்டு என்ன விஷயம்னு கேட்க, செழியனும் நானும் ஜெனியும் மறுபடியுமே அவங்களோட அம்மா அப்பா வீட்டுக்கு போறோம், எங்களால இங்க இருக்க முடியாது, நாங்க இருந்தா உங்களுக்கு எல்லாருக்குமே பிரச்சனை தான், முக்கியமா அமிர்தா நிறைய வேலை பாக்குற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல. இதை கேட்டதுக்கு அப்புறமா ஈஸ்வரியோ என்ன நடந்துட்டு இருக்குன்னு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம, அமிர்தா உன்னால வேலை செய்ய முடியல செய்ய முடியலன்னு சொல்லு, தேவையில்லாம எதுக்காக இவங்களை வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதுன்னு சொல்லிட்டு அமிர்தாவை திட்ட. இதை கேட்டுட்டு கோபப்பட்ட எழிலோ, யாரும் யாரையும் வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லல, அவங்க இஷ்டப்படி அவங்க போறாங்க வராங்க.
ஆனால் நீங்கள் இதில் தேவையில்லாமல் தப்பே பண்ணாத என் ஒய்ஃபை திட்டாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் நிறைய விஷயத்தில் அமிர்தாவை திட்டி ஹர்ட் பண்ணியிருக்கீங்க. அதனால இதுக்கப்புறமாவே என்னால் அதை பார்த்துட்டு இருக்க முடியாது. ஒருவேளை அவள் செய்கிற வேலை சமைக்கிற சாப்பாடுன்னு எதுவுமே உங்களுக்கு பிடிக்கலன்னா எதையுமே அவளை செய்ய வேண்டாம் நான் சொல்லிடுறேன். இதுக்கப்புறமா நீங்களே எல்லா வேலையுமே பார்த்துக்கோங்க. அமிர்தா நான் சொல்கிறேன்ல, இதுக்கப்புறமா நீ எந்த வேலையும் பண்ணாத. இதுக்கப்புறமா அம்மாவுக்கே வேலை பார்க்க டைம் இல்லைன்னு பாட்டிக்கு நல்லா தெரியும். அதனால இதுக்கப்புறமா பாட்டியை அவங்களோட வேலை எல்லாத்தையுமே செஞ்சுப்பாங்க. செய்ய முடியலையா அவங்க அவங்களோட பையன் வீட்டுக்கு போயிட்டு அமைதியாக நிம்மதியாக இருப்பாங்க. இங்கே வேலை செஞ்சு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிய சொல்லாம கோபியோட வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, இதனால கோவப்பட்ட ஈஸ்வரியும் என்ன நீ உங்க அம்மா மாதிரியே என்னையும் இந்த வீட்டு விட்டு போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? இல்ல பாட்டி, நான் ஒன்றும் உங்களை அப்படி சொல்லலையே. உங்களால வேலை செய்யறதை ஏத்துக்க முடியலன்னா நீங்களே உங்களோட வேலைகளை செஞ்சுக்கோங்கன்னு தான் சொல்றேன். அப்படி செய்ய முடியலன்னா அட்லீஸ்ட் மத்தவங்க உங்களுக்காக செய்யற வேலையை குத்தம் சொல்லாமையாவது இருங்க. ஒருவேளை அதுவுமே உங்களால முடியலன்னா உங்களை மகாராணி மாதிரி வச்சு தாங்குற உங்களோட பையன் வீட்லயே நீங்க இருந்து சந்தோஷமா இருக்க வேண்டியதானே. இங்க இருந்து எதுக்கு கஷ்டப்படுறீங்கன்னு தான் நான் கேட்கறேன்னு சொல்லிட்டு தரமான பதிலடியை ஈஸ்வரிக்கு கொடுக்க, இதனால ஷாக்கான ஈஸ்வரியும் பாக்கியா கிட்ட போதுமா பாக்கியா, நீ நினைச்சதை நடந்துருச்சு, உனக்கு என்ன தனியா இருக்கணும்னு தான் ஆசை. இப்ப பாரு செழியன் ஜெனியை கூட்டிட்டு அவளோட மாமனார் வீட்டுக்கு போறாளாம். அதே மாதிரி எழிலுமே என்னையுமே இந்த வீட்டை விட்டு அனுப்பி வைக்கிறதுல குறியா இருக்கான். நானும் இந்த வீட்டை விட்டு போயிட்டேன்னா அவனும் அமிர்தாவோட சேர்ந்து இந்த வீட்டை விட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் நீ உன்னோட இஷ்டப்படி 12 மணிக்கோ 1 மணிக்கோ கூட வரலாம், உன்னை கேள்வி கேட்க யாரும் இருக்க மாட்டாங்க, நீ நல்லா ஊர் சுத்தலாம்னு சொல்லி சொல்ல. ஆனா பாக்கியாவோ இங்க பாருங்க, யாருக்கு என்ன இஷ்டமோ அதை பண்ணுங்கன்னு தான் நான் இது வரைக்கும் சொல்லியிருக்கேன். ஒருவேளை உங்க எல்லாருக்கும் ஒன்னா இருக்கிறதுல பிரச்சனை இருந்துச்சுன்னா தாராளமா அவங்க அவங்க அவங்களோட வாழ்க்கையை பார்த்துட்டு போகலாம், அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லி சொல்ல, இதை கேட்டுட்டு ஈஸ்வரி கோவத்தோட பாக்கியாவை மறுபடியும் திட்ட வர. ஆனா பாக்கியாவோ இங்க பாருங்க, இதுக்கு மேலேயும் நான் சொல்றதுல ஒன்றும் கிடையாது, இதுக்கு மேலேயும் இந்த பிரச்சனையை பெருசாக்குறது எனக்கு சுத்தமா விருப்பம் கிடையாது. இங்க இந்த வீட்டுல யாருக்கெல்லாம் இருக்க விருப்பம் இருக்கோ அவங்க எல்லாரும் இருங்க, நான் வேண்டான்னு சொல்லவே மாட்டேன். யாருக்கெல்லாம் விருப்பம் இல்லையோ அவங்களும் இருக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கெத்தா கிளம்பி போக, இதை பார்த்துட்டு ஷாக்கான எழிலும் செழியனை பார்க்க செழியனோ கோபத்தோட இதுக்கு மேலேயோ அவமானத்தை தாங்கிட்டு நீ இந்த வீட்டுல இருக்கணும்னு அவசியம் கிடையாது, வானம இப்பவே இந்த வீட்டை விட்டு போகலான்னு பெட்டி படிக்கையோட நின்னுக்கிட்டு இருக்க. அதே மாதிரி ஈஸ்வரியும் இதுக்கு மேல என்னாலையும் இங்க இருக்க முடியாதுப்பா, என்னால இந்த தலைவலியெல்லாம் தாங்கிட்டு சும்மா இருக்க முடியாது, அவங்களுமே ஒரு பெட்டி படிக்கையை தூக்கிட்டு நின்னுட்டு இருக்க. ஆனா எழிலோ அமிர்தா நம்ம எங்கேயும் போக வேண்டிய அவசியம் கிடையாது, அம்மா இங்க இருந்து தனியா கஷ்டப்படுவாங்க, நாம அவங்களுக்கு உதவியா இங்கதான் இருந்தாங்கன்னு சொல்ல அமிர்தாவும் சரிங்க நம்ம இங்கேயே இருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அங்கேயே இருக்க முடிவு பண்ண. ஆனா ஈஸ்வரியோ கோபத்தோட அமிர்தாவை திட்ட வர. ஆனா எழிலோ இதுக்கு மேல என் பொண்டாட்டியை நீங்க ஏதாவது சொன்னீங்க அப்புறம் நான் உங்களை ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கும், அதனால தேவையில்லாம பேசுறதை விட்டுட்டு நீங்க என்ன செய்ய ஆசைப்படுறீங்களோ அதை செய்யுங்க, அதாவது வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லி சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்ல ஈஸ்வரி நின்னுட்டு இருக்காங்க. சோ கைஸ், பாக்கியாவும் எழிலும் ஈஸ்வரிக்கு தரமான பதிலடியை கொடுத்துட்டாங்க. சோ இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? எல்லாத்துக்கும் மேல செழியனும் ஒரு வழியா வீட்டை விட்டு போகலான்ற ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க. சோ இதை பத்தின கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாத்துக்கும் மேல ஈஸ்வரி இதுக்கப்புறமாவது பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் விஷயத்துல தலையிடாம இருந்தா அவங்க கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம கவுன்சிலர் மூலயமா பாக்கியாவுக்கு வரப்போற பிரச்சனையிலிருந்து பாக்கியாவை யார் தான் காப்பாத்த போறாங்க? ஒருவேளை ராதிகா வருவாங்களா? அப்படி இல்லைன்னா பழனிசாமியா? ஒருவேளை அதுவும் இல்லைன்னா கோபி மூலியமா பாக்கியா எப்படியாவது அந்த கவுன்சிலரோட பிரச்சனையிலிருந்து வெளியே வர போறாங்களா? அடுத்து என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.